Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் வரக்கூடிய இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கின்றது. திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை ஆண்டு காலம் பொறுத்து வரக்கூடிய ஒரு விஷயம். அதை மக்கள் அனைவரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. எந்த பெயர்ச்சியை விட சனி பெயர்ச்சி தான் ரொம்ப எதிர்பார்த்திருப்பாங்க. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பெயர்ச்சி அதுவே தான் ஆகும். அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த தடவை மிகுந்த விசேஷமாக சொல்லப்படுகிற அளவிலே இருக்க போகிறது. ஏனென்றால் இது நாள் வரைக்கும் சனி பகவான் கும்பராசியிலே தன்னுடைய சொந்த வீட்டிலே இருந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீனராசி என்பது குருவோடைய வீடு. குரு அவருக்கு பகை கிடையாது, நட்பு தான். அதன் பிரகாரம் அன்றைய தினம் சனிக்கிழமை வருவதும் மிகுந்த விசேஷமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகிறது. அதுவும் சனியுடைய நட்சத்திரம் தான். இது மேலும் சனிக்கு பகவானுக்கு வலுவை கொடுக்கிறது. அவர் மீனராசியில் இருந்து கொண்டு மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்வையிடப் போகிறார். அது வரிசையாக ரிஷபம், கன்னி, தனுசு இந்த மூன்று ராசிகளுமே தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்க போகிறார். அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் மீனராசிக்கு வந்த பிறகு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகின்றது என்பதை பொது பலன்களாக இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். சனி பகவான் மந்தகதியிலே இயங்கக்கூடியவர். அவர் எப்பொழுதுமே ஒரு பயிற்சியாக ஒரு ராசியில் வந்து அமர்ந்தும் போது அமர்ந்த பிறகு சுமார் ஆறு மாத காலத்திற்கு அப்போ தான் அவருடைய முழு பலனையும் கொடுப்பார். அவர் எப்பவுமே தாமதமாகவும் மந்தகதியிலுமே தான் இயங்கக்கூடியவர். அவருக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. எனவே அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் மீனராசியில் வந்து அமர்ந்தும் போது குருவோட வீடாக சொல்லப்படும் சுபத்துவம் மிகுந்த கிரகமாக விளங்கக்கூடிய தேவ குருவாக விளங்கக்கூடிய குரு வீட்டில் வந்து அமர்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்? நல்லவர் வீட்டில் இருக்கும்போது நல்லது மட்டும்தான் செய்வார், தீய பண்களை குறைத்து கொள்வார். இது பெரிய சந்தோஷம் இல்லையா உங்களுக்கு? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனராசியிலே அவர் இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறதுன்னு பார்த்தால், மீனராசி என்பது நீர்ராசியாக சொல்லப்படுகிறது. எனவே அவர் அந்த மீனராசியிலே இருக்கும் காலத்திலே நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்படும், மழை பொழியும், மக்களுக்கு தேவையான பொருட்களுடைய கிடைக்கக்கூடிய விவசாயம் செழிக்கும். சனி பகவான் விவசாய கிரகம் என்று கூட சொல்லப்படுகிறார். அதனால் விவசாயம் கண்டிப்பாக செழிக்கும். அது இல்லாமல் மீனராசியில் அவர் வீற்றிருக்கும் பொழுது குருவுடைய தன்மையும் எடுத்துக்கொள்வார். அப்பொழுது குருவுடைய தன்மை என்ன? தனகாரகன், புத்திரகாரகன், ஆலோசகர் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறார். குருவாக இருந்து வழிநடத்தி செல்பவர் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறார் குரு பகவான். அந்த தன்மையும் அவர் எடுத்துக்கொண்டு நீதி, நேர்மை, சத்தியம் எல்லாற்றையும் நிலைநாட்டுவார். சரியான இருப்பார். மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறைகளை காட்டுவார். ஆளுங்க அரசாங்கத்தினார் மூலமாகவும் நீதித்துறையில் நீதிபதிகள் மூலமாகவும் சரியான தீர்ப்பு கிடைக்கும். இதனால் வரைக்கும் தாமதமாக இருந்திருக்கலாம், சரியான தீர்ப்பு கிடைக்காமல் இருக்கலாம்.
இனி வருங்காலிலே நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பெண்கள், குழந்தைகள் வகையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதனால் வரைக்கும் அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வராங்க. எங்கு பார்த்தாலுமே பெண்கள், குழந்தைகள் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அடிக்கடி துயரமான சம்பவங்கள் நிகழ்கிறது. இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாமே குறைந்துவிடும். அதற்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். ஆள்பவர்கள் நல்ல முறையிலே மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள். இதெல்லாமே நடக்க போகுது. அது இல்லாமல் அவர் பார்க்கும் ராசிகளாகிய ரிஷபம், கன்னி, தனுசு. ரிஷபராசியை மூன்றாம் பார்வையாக பார்வை செய்கிறார். அப்பொழுது அந்த ரிஷபராசிக்குரியவர் சுக்கிரன். அவர் சனி பகவானுக்கு நட்பு கிரகம்தான். எனவே ரிஷபராசியை பார்ப்பதனால் நல்ல சுகபோக வாழ்க்கையும் தரக்கூடியவராக விளங்கப் போகிறார். சுகபோக வாழ்க்கை என்றால் என்ன? வீடு, மனை, வாகனம், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் கிடைப்பது, பண தேவைகள் பூர்த்தியாவது, இதெல்லாம் தான் சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த வாழ்க்கையை தருவதற்குமாக அவர் காரணகர்த்தாவாக ஆகிறார். அடுத்ததாக நல்ல ஒரு குணத்தை கொடுப்பதும் மக்களிடையே கொடுக்கக்கூடியவராகவும் விளங்குகிறார். அந்த பார்வையின் பலனாக மக்கள் பிடிவாத குணத்தை விட்டு தப்பு செய்பவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து நடந்து கொள்வார். அடுத்ததாக கன்னிராசியையும் பார்வையிடுகிறார். கன்னிராசியை பார்வையிடும்போது அந்த ராசியுடைய அதிபதி புதன். புதனும் நட்பு கிரகம்தான். அப்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் நேரடி பார்வையாக பார்க்கிறார். அப்பொழுது பெண்கள், குழந்தைகள் கண்டிப்பாக நலம் பெறுவார்கள். கல்வியிலே நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்படும். அதை ஏற்று மக்கள் பின்பற்றி வருவார்கள். இதல்லாமல் கல்வியிலே மட்டுமல்ல, கல்வி, அறிவியல், அறிவியலும் கல்வியை சார்ந்ததுதான். அசுரத்தனமான வளர்ச்சி இருக்கப் போகிறது. புதியதான கண்டுபிடிப்புகள் ஏற்பட போகிறது. இது எவ்வாறு எனில் நீர் மூலமும் ஆகாய மூலமும் கண்டுபிடிப்புகள் நிறைய நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வந்தால், இப்போ சமீப காலமாக கேட்டிருப்பீங்க, ஏர் டாக்ஸின்னு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் சாலையிலே நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுது, வாகனங்கள் விரைவாக செல்ல முடியவில்லை. ஒரு அவசரம், ஆபத்து என்று சொல்லும் பொழுது இந்த ஏர் டாக்ஸி கண்டிப்பாக பயனளிக்கும். இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் தான் அதிகமாக இந்த வருடத்தில் வரப்போகிறது. அது இல்லாமல் விவசாயம் செழிப்பதற்குமான கண்டுபிடிப்புகளும் அதில் ஈடுபட்டு நவீன விவசாயம் அப்படின்ற முறை புகுத்தப்பட்டு அதுவும் நல்லபடியாக வரப்போகுது. அதுவும் அல்லாமல் அனைத்து மகளிருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தேவையான நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அவர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். எல்லோரும் ஒற்றுமை உணர்வுடன் போராடி வருவார்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அதுவும் குருவுடைய வீடுதான். அப்பொழுது அந்த தனுசு ராசியை பார்ப்பதினால் பத்தாம் இடம் பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தவர்கள், உழைப்பையே நம்பி இருந்தவர்கள், நல்ல உழைப்பு கொடுத்தும் அதுக்கு தேவையான உயர்வு இல்லையே அப்படின்னு இருந்தவங்களாம் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. உத்தியோகஸ்தர்கள் மேன்மை அடைவார்கள். அது இல்லாமல் உடல் உழைப்பை விரும்பி ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அவர்களுக்கு எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், அந்த துறை நவீனப்படுத்தப்பட்டு இப்போல்லாம் வந்து இன்சூரன்ஸை எல்லாருக்கும் கொடுக்கறதில்ல. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இந்த வருஷத்தில் நிறைய பேருக்கு வரப்போகுது. குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் இருக்கும் அந்த இன்சூரன்ஸ் வரப்போகுது. முக்கியமான நேரத்தில் விபத்து, ஆபத்து, உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அது கண்டிப்பாக கிடைக்கும் அளவிற்கு பயன்படுத்தப்பட போகிறது. அதுவும் இல்லாமல் ஆயில், அயன், அதை இரும்பு சம்மந்தப்பட்டது, எண்ணெய் சம்மந்தப்பட்டது, இந்த வகையிலுமே நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய அம்சமாக இருக்க போகுது. இதெல்லாமே விட நம் நாடு உயர்ந்து நிற்கக்கூடும். எந்த விதத்திலுமே மற்ற நாட்டுக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷ தன்மை உள்ளதாக இருக்கப்படுகிறது. இப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியும், வல்லரசு ஆவதற்குண்டான அறிகுறிகள் கண்டிப்பாக தென்படும். அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இது மாதிரிலாம் இந்த பார்வை பலனில் வருது. இதெல்லாம் சொல்லிட்டு வரீங்களே, உடல்நிலை சம்மந்தப்பட்ட ஆரோக்கியம் அதெல்லாமே நல்லதாக இருக்கும். இருந்தாலும் சில தொற்றுகள் கண்டிப்பாக ஏற்பட்டு அதன் மூலம் மக்களிடையே சில அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டு, துயர சம்பவங்கள் ஏற்பட்டு பின்பு விலகும், காப்பாற்றப்படும். அதுக்கும் மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. முன்னமே சொல்லியிருக்கேன், நீரிலும் காற்றிலும் பரவக்கூடிய தொற்று கண்டிப்பாக வரும். அதற்கு நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருந்து வந்தால் கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு விடலாம். எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான உணவு முறையை நீங்கள் வளர்த்து கொண்டாலே போதும். கடைசியாக இந்த சனி பெயர்ச்சியின் பலன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்திலுமே ஏற்றமாக இருக்க போது. கடுமையாக உழைக்கிறவங்க, போராடுறவங்க, நல்லா கேட்டுங்க, போராடுபவர்களும் உழைப்பவர்களும் நல்ல நிலையில் இருக்க போகிறார்கள் இந்த வருடத்தில், இந்த சனி பெயர்ச்சி நேரத்தில் என்று சொல்லி எல்லாருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த சனி பெயர்ச்சி பலன் பொது பலனை இதற்குடன் நிறைவு செய்கிறேன். அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலனை சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலனை சொல்லப் போகிறேன். நன்றி, வணக்கம். Thulam ராசி நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் ஐந்தாம் இடத்துலேருந்து பஞ்சம சனியாக விளங்கி வந்த சனி பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வரார். ஆறாம் இடத்துல சனி வர்றது ரொம்ப நல்ல விஷயம்தான். பாபகிரகங்கள் மூன்று ஆறு பதினொன்றில் வர்றது ரொம்ப விசேஷமாக. அந்த மூணு இடங்களை பார்த்தாலும் சரி, அந்த மூணு இடத்துங்களும் இருந்தாலும் சரி, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு மூன்று எட்டு பன்னிரெண்டு இந்த இடங்களை பார்க்கிறார்.
உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் அவருடைய பார்வை விழப்போகிறது. இதற்குண்டா பலன்கள் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்தாக்கா ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க, வெற்றி ஸ்தானம் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமரும் பொழுது கண்டிப்பாக வெற்றியை உங்களுக்கு நிச்சயமாக்கி கொடுப்பார். பெரிய தோல்வியை சந்தித்து வந்திருப்பீங்க, எந்த ஒரு துறையிலுமே ஷைன் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, டெவலப்மெண்ட் ஆகாமல் இருப்பீங்க. இப்போ எல்லாமே கண்டிப்பாக டெவலப் ஆகிடுவீங்க. அவர் வந்து அமர்ந்தோடு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துடும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடனே தீராமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை அரைஞ்சிட்டே வரும். உங்களை நீங்களே பார்ப்பீங்க கண் கூட, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அதுக்குண்டான வழிகள் கிடைக்கும். சில பேர் நோய்வாய்ப்பட்டிருப்பீங்க, தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அது எல்லாமே குறைஞ்சிரும். இப்போது தினசரி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தவங்களாம் இப்போது மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிற மாதிரி, ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிற மாதிரி அப்படி போயிடும். இதுதான் உதாரணம். அது இல்லாமல் சாதாரண மருத்துவ பரிசோதனை பண்ணிட்டு இருந்தவங்க, சாதாரண விஷயத்தில் இருக்கவங்க, அடிக்கடி சில சில நோய் அப்படி வந்து அவங்களாம் வந்து வந்து போயிடும். வரது தெரியாது, போகிறது தெரியாது, அப்படி போயிடும். உங்களை எதிர்க்கக்கூடிய எதிராளிகள், சூழ்ச்சி பண்ணி உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க, அவங்களாமே இப்போ சரியாயிடுவாங்க. பெரும்பாலும் நல்லா ஆகிடுவாங்க. அவங்களுக்கு பிரச்சனை வந்து அவங்க பிரச்சனை பார்க்க போயிடுவாங்க. அதுக்குண்டான காரணங்களை சொல்கிறேன். ஒன்று, அவங்க மனம் மாறிடும், உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்தே இருந்தவங்க சரி வேணாம் போதும் விட்டுலான்னு. இன்னொன்று, அவங்களுக்கு பிரச்சனை வந்து அதை பார்க்கறது போயிடுவாங்க. அப்போ உங்களை மேலே கவனம் இருக்காது. இது ஒன்று. இது இல்லாமல் அவங்களுக்கு மேலும் மேலும் கஷ்டம் வந்து உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாமல் கை கட்டிப்பட்ட மாதிரி அவங்களுக்கு ஆகிடும். இது மூணுமே நடக்கும். இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும். அப்போ உங்கள் விஷயத்தில் வரமாட்டாங்க, உங்கள் விஷயத்துக்கு வரமாட்டாங்க. அது இல்லாமல் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நல்ல பலன்லாம் கிடைக்க போகுது. இதனால் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், எந்த ஒரு பலனுமே இல்லாமல் இருக்கே, நோ யூஸாக இருக்கே, ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, ஒரு போனஸ் இல்லை, எதுவுமே கிடைக்க மாட்டுது, இன்சென்டிவ் கிடைக்க மாட்டுது, விழுந்து வந்து வேலை செய்கிறோம், நல்ல பேரும் கிடைக்க மாட்டுது, இப்படி எல்லாமே வெளியில் சொல்லியிருந்திருப்பீங்க, இல்லை மனசில் போட்டு புழுங்கி இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல நேரம் வரப்போகுது. கண்டிப்பாக உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும். அந்த மாற்றத்துடன் கூடிய ஒரு ஊதிய உயர்வும் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். தொழில் இருந்தீங்கன்னா அந்த தொழிலில் வெற்றி பெறுவீங்க. இதனால் வரைக்கும் அந்த செஞ்ச தொழிலில் சரி வேறு தொழில் மாற்றிடலாமா அப்படின்னு நினச்சினே இருப்பீங்க. வேண்டாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வந்துட்டு வந்துடுச்சு, அப்போ மாற வேண்டாம். அதே துறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வியாபாரத்துலையுமே நல்ல வளர்ச்சி கிடைக்கும், அமோகமாக இருக்கும்.
நிறைய வியாபார யுக்தியை கையாண்டு வெற்றி பெறுவீங்க. நிறைய வருமானங்களை ஈட்டி கொடுக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறனால தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே நடக்கும். ஓடி ஓடி வேலை செய்வீங்க, ஓடி ஓடி உழைப்பீங்க, நிறைய பிரயாணங்களை மேற்கொள்வீங்க. சகோதர சகோதரருடைய கருத்து வேறுபாடு போய் நல்ல இணக்கமான உறவு ஏற்படும். அது இல்லாமல் உங்களுக்கு சிறு சிறு விபத்துகள் வந்தால் கூட அது வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, நல்லா ஆகிடுங்க. சீக்கிரத்தில் நல்லா குணமாயிடும். எந்த ஒரு விஷயத்துலையுமே துணிஞ்சு நிற்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. அது மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் ஆயில் பயம் இருந்தால் அது நீங்கள் விட்டு ஒழிச்சிருங்க, பயப்பட வேணாம். சின்ன சின்ன கண்டங்கள் தான் வந்து போகும். ஆயில் பங்கம் ஏற்படாது. மரண பயம் வேண்டாம், அதை பற்றி கவலைப்பட வேணாம். சாதிப்பீர்கள், சாதித்து காட்டுவீர்கள். எதிர்பாராத திருப்பம் நிகழும் வாழ்க்கையில் உங்களுக்கு. அது ஒரு நண்பர் மூலியமாக இருக்கலாம், ஒரு உறவினர் மூலியமாக இருக்கலாம், கண்டிப்பாக நடக்கும். இது இல்லாமல் அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொண்டு அது மூலியமாக நல்ல பலன்கள் ஏற்படும். இதுவும் நடக்கும். அடுத்ததாக வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக ஏற்பட்டு இருக்கும். தொடர்ந்து போயிட்டே இருக்கும். தொடர்ந்து போயிட்டு வருவீங்க. அப்போ எதுக்கு தொடர்ந்து போவீங்க? ஒரு தொழில் பண்ணாலும், ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும், இந்த மாதிரி ஒரு வியாபாரம் பண்ணாக்கா கண்டிப்பாக போயிட்டு தானே வரணும். அப்படி தான் போயிட்டு வருவீங்க. அதெல்லாமே நடக்கும். எதிர்நீச்சல் போடுவீங்க, அது மாதிரிலாம் நடக்கும். பிரசித்தி பெற்ற சனீஸ்வர தலங்களுக்கு போயிட்டு வரலாம். திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர், இன்னும் பல விசேஷமான ஸ்தலங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், விநாயகர் வழிபாடு பண்ணலாம். வீட்டுக்கு அருகாமல் இருக்கிற கோயிலில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமையில் எள் விளக்கு போட்டு அர்ச்சனை செய்து, வசதி இருந்தால் அபிஷேக ஆராதனை செய்து மாற்றுத்திறனாளிக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் சனிக்கு பிரீத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நான் இறை வழிபாடும் பண்ண வே பண்ண வேண்டாம், எனக்கு தான தர்மமும் பண்ண முடியாது, என்னால் பண்ணுறதுக்கு வசதிகளும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல குணத்தையும் நல்ல மனம், தூய்மையான மனத்தையும் மாற்றிக்குங்க. நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். எனக்கு பணம் வந்தால் நான் உதவி பண்ணுவேன், எனக்கு பணம் வந்தால் நான் இந்த பரிகாரம் செய்வேன் அப்படி நினைங்க.
பிரபஞ்ச சக்தி பிரபஞ்ச சக்தின்னு சொல்லிட்டு வராங்க இல்லையா, அதுதான் இறை சக்தி. உலகுக்கே ஒளிமயமாக வழங்கக்கூடிய ஒரு இறை சக்தியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த சக்தி வணங்குங்க. பிரம்மபுரத்தில் எழுந்துருங்க. அந்த பிரபஞ்ச சக்தியை ரெண்டு கையை நீட்டி எதுவுமே பண்ண வேணாம். மந்திரம் மனப்பாடம் பண்ண வேணாம், கண்ணம்பூடி தியானம் பண்ண வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். ரெண்டு கையுமே ஆகாயத்தை பார்த்து வச்சு பிரபஞ்ச சக்தியை நான் இது கேட்டிருந்தேன், எனக்கு இது கிடச்சிருச்சு, பாசிட்டிவாக சொல்லுங்கள். இது நடந்துருச்சு, இது கிடச்சிருச்சு, இது முடிஞ்சிடுச்சு, இப்படி சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக நன்மை செய்யும். இது உண்மையான விஷயம். இது ஆராய்ச்சி பண்ணி அனுப்பப்பட்டு தான் நான் சொல்லி சொல்லிகிட்ருக்கேன். இது பண்ணாலே போதும் உங்களுக்கு. அதனால் நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் தான தர்மங்களும் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி உங்களுக்கு இந்த சனி பயிற்சி, அதுவும் சனி பயிற்சி வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா உங்கள் ராசியில் தான் சனி பகவான் உச்சமாக வரார். அதனால் பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். அது ஒன்று நீங்கள் ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. பெரும்பாலும் உங்கள் ராசியில் இருக்கிறவங்க சட்டத்துறை நீதித்துறையில் இருப்பாங்க, வழக்கறிஞராக நீதிபதிகளாக இருப்பீங்க. அப்படியே இல்லைனா கூட எல்லா ஒரு ஒரு மீடியேட்டராக இருப்பீங்க, ஒரு தொழிலில் ஒரு பஞ்சாயத்து பண்ணுறவராக இருப்பீங்க. ஒரு பெரிய மனுஷன் சொல்கிறீங்களா, அப்போ அவரை வச்சு பேசுப்பா முடிஞ்சிடணும், அந்த மாதிரி உங்களை வச்சு பேசி முடிக்கக்கூடிய விஷயத்துக்கு உண்டானவங்களாக இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க தான் பெரும்பாலும் இந்த ராசியில் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே நல்ல நேரம் தான் வந்திருக்கு, நல்ல காலம் தான் பிறந்திருக்கு, உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம்லாம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த சனி பயிற்சிக்கு சுட்சமான பரிகாரமாக உள்ள தெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கனாலே இந்த சனி பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக குறையும். அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, பெருமாள் வழிபாடு ரொம்ப வந்தது. அதில் இரட்டை பெருமாள், நல்லா கேட்டுங்க, இரட்டை பெருமாள். அப்போது பெரும்பாலும் அந்த இரட்டை பெருமாள் சொல்லக்கூடிய விஷயம் இங்கே காஞ்சிபுரம் இடத்துல இருக்குது. எதிரெதிரே அந்த பெருமாள் கோயில் இருக்குது. பச்சை வண்ண பெருமாள், பவள வண்ண பெருமாள். ஒரு பெருமாளை பார்த்துட்டு ஒரு பெருமாளை பார்க்காம வரக்கூடாது, ரெண்டு பெருமாளையும் பார்த்துட்டு வரணும்.
கையெழுத்து கும்பிட்டு அனுப்பி வச்சா.
அது உங்கள் ராசிக்கு உண்டான சூட்சம பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம்.
அங்கே காஞ்சிபுரம் தான் போய் இது பண்ணணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு சனிக்கிழமையிலேயே காலையில் ஒரு பெருமாள் வழிபாடு, மாலையில் ஒரு பெருமாள் வழிபாடு, இப்படி பண்ணிட்டு வாங்க.
ஆனால் அனுப்பிட்டேன் சார்.
ரெண்டு பெருமாளை அன்றைக்கி தரிசனம் பண்ணணும், அதுதான் விஷயம். அது சனிக்கிழமையாக இருக்கணும். இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். காஞ்சிபுரம் போக முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. அங்கே போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, பச்சை வண்ண பெருமாள், பவள வண்ண பெருமாள்.
ஒரு பெருமாளை பார்த்துவிட்டு ஒரு பெருமாளை பார்க்காம வரக்கூடாது அப்படின்றது ஐதீகம் அங்கே. அது உங்கள் ராசிக்குண்டான சூட்சும பரிகார தெய்வமாக சொல்லப்பட்டிருக்கு இந்த சனி பெயர்ச்சி. அப்படி போக முடியாதவர்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள பெருமாள் கோயில் போயிட்டு காலையில் ஒரு பெருமாள், மாலையில் ஒரு பெருமாளை பார்த்து வழிபட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனை சனி பெயர்ச்சி பலன் கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.